மேல் மாவு பிரியாமல் இந்த மாதிரி சிம்பிளான மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல மீனில் மசாலா நல்லா ஊறுறதுக்கு இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயத்தோட கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், கல்லுப்பு, நல்லா திக்காக கரைச்ச புளிச்சாறு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மசாலாவை மீனில் நல்லா போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ மேல் மாவு செய்கிறதுக்கு ஒரே அளவில் கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு, கொஞ்சம் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு மீன் மேலே மாவு போட்டு லைட்டாக அழுத்திட்டு எல்லா பக்கமும் மாவு நல்லா போட்டு அதிகமாக இருக்கிற மாவை லைட்டாக உதறி எடுத்துருங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை சூடு செஞ்சு மிதமான நெருப்பில் வச்சு வறுத்துக்கோங்க. அவ்வளோதான், மீன் வறுவல் தயார்.